எல்லாருக்கும் வணக்கம். This is playback singer Narayanan. நம்ம பிரபா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். எங்க அண்ணனோட ரெஸ்டாரண்ட்டு, வேற லெவல் சாப்பாடு. நீங்க எப்பயுமே வரணும், உங்களுக்கான நல்ல சாப்பாடு இங்க கிடைக்கும். So we had a great time here. So see you soon. எல்லாரும் வாங்க, ஜாலியாக.
பிரபா உணவகம், 262 Northolt Road, Southall. Phone 0208 488 1491. Emthamizh உறவுகளே வணக்கம். நாம் பல்வேறு விடயங்கள் தொடர்பாக பேசுகின்றோம், அவற்றை காணொளியாக்கி உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். இன்று மிக மிக வியப்புக்குரிய விடயம், கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவிபாடும் என்று பாடி வைத்திருப்பது ஏன் என்று நீங்கள் யாராவது யோசிப்பது உண்டா? சந்தர்ப்பங்கள் வருகின்ற பொழுது, மேடையில் பேச்சாளர்கள் பேசும் பொழுது அவர்கள் கையாளுகின்ற வார்த்தைகள் இவை. ஆனால் இன்று நான் அதனை நேரில் காணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அந்த வாய்ப்பை உங்களுக்கும் காண்பிக்க முன்வருகின்றேன். எங்கள் மரியாதைக்குரிய நூலகவியலாளர் என் செல்வராஜ் அவர்களுடைய இல்லத்திற்கு இன்று இரண்டாவது தடவையாக விஜயம் செய்ய வேண்டிய அவசியம் இருந்தது. சில நூல்கள் கைகளில் கிடைத்ததால் அதனை நேரடியாக அவரிடத்தில் சேர்ப்பிப்பதற்காக வந்திருந்தோம். அவருடைய பேர குழந்தைகளும் வருகை தந்திருந்தார்கள். அவர்களோடு பேசுகின்ற பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை அவர்கள் மூலமாக நீங்களே இப்பொழுது கேளுங்கள். வணக்கம் Archanaa Parthiban.
வணக்கம்.
தமிழ் எங்கே படித்தீர்கள்?
எங்கள் அம்மாவும் அப்பாவும் எங்களுக்கு நல்லா வடிவாக சொல்லிக் கொடுத்தீங்க. எங்கள் தாத்தாவும் எங்களுக்கு வடிவாக அந்த எவ்வளோ தமிழ்ன்ற இம்பார்ட்டன்ஸை வடிவாக சொல்லிக் கொடுத்தார். எங்களை ஹெரிட்டேஜும் கல்ச்சரும் எவ்வளோ மெயின்டைன் பண்ணணுமெண்டு எல்லாம் வடிவாக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார் எங்களுக்கு.
சரி, இப்பொழுது எத்தனை வயது உங்களுக்கு?
எனக்கு இப்போ 14 வயசு. நான் இப்போ இயர் 10ல் படிக்கிறேன் ஸ்கூலில்.
அதாவது தமிழ் பாடசாலைக்கு நீங்கள் சென்று உங்களுடைய தமிழை மேம்படுத்தி இருக்கின்றீர்களா? தமிழ் பாடசாலைகளுக்கு சென்றிருக்கின்றீர்களா?
எங்களோட ஸ்கூலில் தமிழில் பாடங்கள் ஒன்றும் இல்லை. ஆனால் வீட்டில் நாங்கள் வடிவாக தமிழ்ன்ற படிப்போம். இல்லாட்டி நான் சில ஆர்டிக்கிளும் எழுத நான் தமிழை பற்றி. அப்போ தமிழ்ன்ற ஹெரிட்டேஜ் எல்லாம் வீட்டில் கூட தான் இருக்கும் ஸ்கூலை விட.
சரி, உங்களுக்கு தாத்தா வழிகாட்டினார்.
ஓ.
அவரிடத்தில் நீங்கள் என்ன எல்லாம் கேட்டு படித்தீர்கள்?
அந்த புத்தகத்தை எப்படி அந்த எழுதுறது, எப்படி அந்த எடிட் பண்ணுறது எல்லாம் தாத்தா தான் எங்களுக்கு வடிவாக சொல்லிக் கொடுத்தவர். பேருந்து அந்த ப்ரோசஸை நாங்கள் பெருசாக புத்தகம் நாங்கள் வாசிக்க எவ்வளோ அந்த ப்ரோசஸ் எல்லாம் அதுக்கு பின்னாடி இருந்து நாங்கள் ஒரு நாளும் பெருசாக யோசிக்கல. புத்தகம் கேட்க அதை வாசித்து எப்படி இருக்கும்ன்ட்டு நாங்கள் எடுத்து நாங்கள். ஆனால் எவ்வளோ நேரம் நாங்கள் அந்த எடிட் பண்ணுறது, அதை பேருந்து சென்ட் பண்ணுறது, அந்த பிரிண்டர்ஸுக்கு எல்லாம் நீங்கள் எழுதுனா உங்களுக்கு தான் கூட புரியும் உங்களுக்கு.
நீங்கள் தமிழ் எழுதுவீர்கள் தானே?
ஓ, ஒரு சொட்டு எழுதணுமா?
யார் யாருக்கெல்லாம் தமிழில் எழுதுவீர்கள் நீங்கள்?
Sri Lanka வில் நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் அந்த ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறார், அவருக்கு நாங்கள் சில நேரம் லெட்டர்ஸ் கதை அதெல்லாம் எழுதுவோம் நாங்கள்.
தமிழில் எழுதுவீர்கள்.
ஓ, Tamil.
தமிழில் எழுதுவீர்கள், தமிழில் பேசுவீர்கள், தமிழில் வாசிப்பீர்கள்.
ஓ
நூல்கள் தந்தால் நீங்கள் அதனை வாசித்து அறிந்து கொள்வீர்கள் தமிழில்.
ஓ, அதுவும் அம்மா அப்பா தாத்தா எங்களுக்கு வடிவாக சொல்லிக் கொடுத்துவார்.
தாத்தாவோடு தான் உங்களுடைய நேரம் நிறையவே கழிந்திருக்கின்றது என்று நினைக்கின்றேன்.
ஓ ஓ
சரி, தாத்தாவினுடைய பணிகளை பார்க்கின்ற பொழுது, அவர் செய்கின்ற வேலைகளை பார்க்கின்ற பொழுது நீங்கள் என்ன யோசிக்கின்றீர்கள்? தாத்தாவிடம் ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கின்றன, அதனை என்ன செய்யலாம் என்று யோசிக்கின்றீர்கள்?
ஓ, நான் சில அந்த தாத்தான்ற அந்த ஃபங்க்ஷன், புத்தகத்து ஃபங்க்ஷனுக்கு நான் சில நேரம் வந்திருக்கிறேன் டைம் இருந்தால். அதுவும் பார்க்க அந்த கூட எனக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அந்த பார்க்க என்ன தாத்தாண்ட வேலை செய்கிறாண்டு, ஏன் அவன் வேலை இந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமுண்டு கூட அதை பார்க்க நல்லா விளங்குது. அதான் நான் முதல் ஆர்டிக்கல் எழுதிக்க தாத்தால தான் நான் அந்த ஆர்டிக்கலை டெடிகேட் பண்ணேன். இந்த கூட அவர் பார்க்க அப்படிதான் உங்களுக்கு கூட தெரியும் தாத்தாண்ட வேலை எப்படின்ட்டு. அப்போ எனக்கு நல்லா ப்ரௌடாக இருப்பேன் நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வரைக்கும் தாத்தா பார்க்க. ஆனால் அவரோட வேலை நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு.
அதாவது ஒவ்வொரு விடயத்தையும் தாத்தா சொல்லி தந்ததன்படிதான் நீங்கள் செய்தீர்களா எழுத்து?
எழுத்து தாத்தா அம்மா அப்பாவும் மோட்டிவேட் பண்ணினோம். அம்மா அப்பா தான் கொஞ்சம் புஷ் பண்ணினோம் இந்த புத்தகம் எழுதிக்க பப்ளிஷ் பண்ணுறதுக்கு. எனக்கு எப்போவுமே அந்த புத்தகத்தை எழுதுறதுக்கு இல்லாட்டி கதை சொல்கிறதுக்கு எனக்கு நல்லா விருப்பம். ஆனால் அந்த இன்ஸ்பிரேஷன் இல்லாட்டி அந்த அந்த தோட்டே வந்து அந்த தாத்தான புத்தகத்தை பார்க்க நானும் அப்படி எழுதலாம்னு அந்த அந்த யோசனை அந்த தாத்தால பார்த்து தான் வந்தது.
சரி, வீட்டில் நீங்கள் அம்மா அப்பா உங்களோட சகோதரிகள் மற்றவர்களோடு நீங்கள் தமிழில் தான் பேசுவீர்களா?
ஒரு சொட்டு தமிழில் பேசும், இங்கிலீஷ்லேயும் பேசுவோம் நாங்கள். ஆனால் கூட அம்மாவும் தாத்தாவும் தான் நாங்கள் தமிழில் பேசுவோம்.
அம்மம்மாவும் தாத்தாவோடையும் தமிழில் தான் பேசுவீர்கள்.
ஓ,
தமிழில் பேச வேண்டும் என்று உங்களுக்கு அந்த விருப்பம் இருக்கிறதா, அல்லது தாத்தாவோட தமிழில் தான், அவரோட ஆங்கிலத்திலும் நீங்கள் பேசியிருக்கலாம் தானே?
<laughs> ஓ, அப்படி உண்மைதான்.
ம்.
ஆனால் எனக்கு சரியான தமிழ் நல்லா விருப்பம். அந்த கதை கேட்க, அது அந்த ஹிஸ்ட்ரியும் அவங்களுக்கு தெரியும். அந்த வரும் அந்த எப்படி அந்த எங்களை நாங்கள் இங்கிலீஷ்லேயும் பேசிக்க தமிழ் அந்த மொழி தான் கூட அந்த ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் என்று சொல்லுவீங்க என்ன. அப்போ அந்த தமிழில் பேசினா தான் கூட அந்த மற்ற மொழியில எல்லாம் உங்களுக்கு கூட அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த வேர்ட்ஸ் எப்படி வந்ததுன்று உங்களுக்கு வரும்.
இப்பொழுதும் நீங்கள் தமிழை படிக்க வேண்டும், இன்னும் ஆழமாக படிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதா?
ஆசை இருக்கோ.
ஆசை இருக்கு. சரி, அதை நீங்கள் முயற்சி செய்து படிக்க வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம்.
<laughs> Thank you.
தாத்தாவின் வழியில் நீங்களும் நூல் எழுத வேண்டும் என்று விரும்பி இருக்கிறீர்கள்.
ஓ <laughs> நான் முதல்ல இந்த புத்தகத்தை தான் எழுதினான்.
என்னென்ன எழுதினீர்கள்?
கிறிஸ்மஸ் புத்தகம் உண்டு. சின்ன வயசுல நான் ஒரு 5 வயசுல எழுதி இப்போ இந்த தான் அம்மா அப்பாவும் சொல்லினும் இந்த புத்தகம் நீங்கள் கொஞ்சம் கூட ரிஃபைன் பண்ணிட்டு பப்ளிஷ் பண்ணுங்கோண்டு.
5 வயதில் எழுதிய நூல்.
ஓ, அப்போ 8 வயசுல தான் பப்ளிஷ் பண்ணி இப்படி ஒரு புத்தகமாக வந்திருக்கு. கிறிஸ்மஸ் புத்தகம் தான். அப்போ எங்களை அந்த கிறிஸ்மஸ் எப்படி நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறது மாதிரி அந்த கொஞ்சம் அந்த இன்ஸ்பிரேஷனில் அதில் வந்தது.
4 வயதில் சம்பந்தர் தேவாரம் பாடினாரா என்று இப்பொழுதும் கேள்வி கேட்பவர்கள் இருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர் பாடித்தான் இருப்பார் என்பதை உறுதியாக இந்த சந்தர்ப்பத்திலே கூறக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் 5 வயதில் ஒரு குழந்தை நூல் எழுதியிருக்கிறது. அதனை கைகளில் எடுக்கின்ற பொழுதே உண்மையில் பூரிப்பாக இருக்கின்றது. அதனை உங்களோடு பரிமாறிக்கொள்வதில் மிக மிக மகிழ்ச்சி. அர்ச்சனா, வாழ்த்துக்கள்.
Thank you.
சரி, அடுத்து உங்களுடைய படைப்பு.
அடுத்துதான் அந்த மோஸ்ட் ரீசன்ட் புத்தகம். This year தான் இது பப்ளிஷ் பண்ணியிருக்கு.
இந்த வருடம்
இது ஒரு மர்டர் மிஸ்ட்ரி மாதிரி உண்டு. இதுவும் அந்த கொஞ்சம் நாங்கள் நிறைய அந்த புத்தகம் வாசிக்க மர்டர் மிஸ்ட்ரி அப்படி மாதிரி தான் நாங்கள் அம்மா எங்களுக்கு தான் கூட அதை சொல்லி கொடுத்தவ. அதில் இப்போ அதில் இன்ட்ரெஸ்ட் வந்து நானும் உண்டு நான் எழுதியிருக்கிறேன்.
நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள். இது எழுதும் பொழுது எத்தனை வயது?
இப்போ 14 வயசு.
14 வயசில். சரி, இந்த 2 நூல்களை எழுதியிருப்பவர் அர்ச்சனா பார்த்திபன் அவர்கள். இந்த நூல்கள் வேண்டும் என்று இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் கேட்டால் நான் என்ன சொல்லலாம்? உங்களோடு தொடர்பு கொண்டால் நீங்கள் அவர்களுக்கு அந்த நிச்சயமாக அனுப்பி வைப்பார்கள்.
ஓ ஓ ஓ அப்படியே தருவோமோ?
ஆகவே இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நீங்களும் யோசிக்கலாம், இந்த குழந்தை இந்த வயதில் தமிழ் பேசுகிறார், இந்த நூல்களை ஆங்கிலத்தில் எழுதியிருக்கின்றார், ஆகவே இவருடைய திறமையை பற்றி நீங்களும் அறிந்து, அதாவது தமிழர்களுடைய திறமைகளை, அவர்களுடைய புலமைகளை தமிழர்களை அறிந்து அவர்களை வாழ்த்துவது பாராட்டுவது என்பது அதுவும் ஒரு வரலாற்றை படைக்கக்கூடியது. இன்று நீங்கள் வாழ்த்தும் உங்களுடைய குழந்தைகள் நாளை இந்த நாட்டில் ஒரு வரலாற்று நாயகர்களாக வலம் வருவார்கள். அதற்கு இப்பொழுதே எங்களிடம் சான்றுகள் கிடைத்திருக்கின்றன.
Archanaa Parthiban, உங்களுடைய பணிகள், அதாவது இந்த நூல் வாசிப்பது, நூல் எழுதுவது, தமிழில் பேசுவது, முக்கியமாக அதுதான்.
ஓ
தமிழில் பேசுவது என்பது மிக மிக எங்களுடைய அடையாளம். அதுதான் உங்களுடைய முகம் அல்ல அடையாளம்.
ஓ
உங்களுடைய முகம் வந்து தமிழ்,
எங்கள் ரத்தமும் தமிழ் தான்.
எங்களுடைய உதரமும் தமிழ்தான். நீங்கள் தாத்தாவோடு வாழ்ந்த காலங்கள் எல்லாம் உங்களோடு தமிழ் வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கின்றது. என்றால் தாத்தாவிடம் இருப்பது எல்லாம் தமிழ் நூல்கள். அந்த நூல்களோடு நீங்களும் பழகி, நீங்களும் தமிழ் பேசி நூல்களெல்லாம் எழுத நீங்கள் ஆரம்பித்திருக்கின்றீர்கள். உங்களுடைய இந்த துறை இன்னும் இன்னும் வளர வேண்டும். இன்னும் சில நாட்களின் பின்னர் உங்களை நாங்கள் சந்தித்து செவ்வி காண்கின்ற பொழுது நீங்கள் கல்வியிலும் உயர்ந்திருப்பீர்கள், இது போன்ற பணிகளிலும் இன்னும் உயர்ந்திருப்பீர்கள். இன்னும் இன்னும் நீங்கள் வளர வேண்டும் என்று எம் தமிழ் சார்பில் உங்களுக்கு நிறைவான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக்க நன்றி அர்ச்சனா பார்த்திபன் அவர்களே.
நன்றி.
பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
333 Rayners Lane, Pinner. நூலகவியலாளர் என் செல்வராஜா அவர்களுடைய இல்லத்திலே இரட்டையர்களை சந்திக்கக்கூடியதாக இருந்தது. அந்த இரட்டையரும் தமிழ் நன்றாக பேசுகின்றார்கள். நூல்களோடு அவர்கள் வாழ்கின்றார்கள். அவர்கள் இளையவர்கள். இந்த இளைய வயதிலேயே அவர்கள் நூல்களோடு வாழுகின்ற வாழ்க்கையை நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. முதலில் நாங்கள் அர்ச்சனா பார்த்திபன் அவர்களை சந்தித்திருந்தோம். இப்பொழுது அவரை விட 20 வினாடிகள் மூத்தவரான ஓவியா பார்த்திபன் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் ஓவியா பார்த்திபன் அவர்களே.
வணக்கம்.
உங்களை சந்திப்பதில் உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. பெரிய பெரிய கலைஞர்கள், பெரிய எழுத்தாளர்கள், பெரியவர்களை எல்லாம் நாங்கள் சந்தித்து செவ்வி கண்டிருக்கின்றோம்.
நன்றி.
ஆனால் இந்த குழந்தைகளை சந்திக்கின்ற பொழுது இருக்கின்ற ஆனந்தம் இருக்கிறதே, மகிழ்ச்சி இருக்கிறதே, பெருமை இருக்கிறதே, அது சொல்லில் வடிக்க முடியாது. உங்களை சந்திப்பதில் உண்மையில் நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எத்தனை வயதில் நீங்கள் தமிழ் பேசத் தொடங்கினீர்கள்?
நான் நினைக்கிறேன் ஒரு 2 வயசு, ஒரு 1, 2 வயசு.
2 வயதில்
நான் முதல்ல தான் தமிழ் கற்றுனான். இங்கிலீஷ் விட தமிழ் தான் முதல்ல கற்றுனான்.
தமிழ்தான் முதலில் கற்றீர்கள்.
ஓ. ஆம்.
பிரிட்டன் நாட்டில் பிறந்திருந்தாலும் கூட முதலில் கற்றது தமிழ்.
ஓ. ஓ.
அம்மா சொல்லிக் கொடுத்தது தமிழ், அப்பா சொல்லிக் கொடுத்தது தமிழ், தாத்தாவும் தமிழ் தான் சொல்லிக் கொடுத்தார், அம்மம்மாவும் தமிழ் தான் சொல்லிக் கொடுத்தார்.
ஓ. ஓ. ஓ, ஆமாமா. ஓ.
சரியா? சரி, 2.5 வயதில் நீங்கள் தமிழ் பேச ஆரம்பித்து விட்டீர்கள்.
ஓ.
இப்பொழுது வரை பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்னும் இன்னும் பேசுவீர்கள். தமிழில் நீங்கள் சாதனை படைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை.
ஓ.
சரியா?
ஓ.
சரி, தமிழில் என்ன எல்லாம் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள், பேச கற்றுக்கொண்டீர்கள்? என்னென்ன விஷயமெல்லாம் நீங்கள் படிச்சீங்கள்?
நினைவில் இருப்பதை சொல்லுங்கள். நிறையவே படித்திருப்பீர்கள்.
ஓ, நாங்கள் தேவாரம் எல்லாம்.
தேவாரம் படித்திருக்கிறீர்கள்.
ஓ.
சரி.
இந்த நாங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பார்க்கணும். நாங்கள் சும்மா கேட்கலாம், எப்படி இருக்கிறீங்க அப்படி மாதிரி சும்மா இங்கிலீஷில் கேட்க விட தமிழில் கதைக்க நல்லா இருக்கும்.
ம், சரி. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் தமிழில் கதைக்க முயற்சிப்பீர்களா அல்லது ஆங்கிலத்திலேயே கதைப்பீர்களா?
ஓ.
அதாவது தமிழர்களாக இருக்கின்ற உங்களுடைய நண்பர்களோடு தமிழில் கதைக்க நீங்கள் விரும்புவீர்களா?
ஓ, எங்களுக்கு தமிழ் ஃப்ரெண்ட்ஸில் தமிழில் கதைப்போம். ஆனால் இங்கிலீஷ் ஃப்ரெண்ட்ஸில் இங்கிலீஷில் கதைப்போம்.
உண்மை உண்மை, அதுதான் சரி.
ஓ. ஓ.
அதாவது தமிழ் நண்பர்களோடு தமிழில் பேச வேண்டும்.
ஓ.
அது தமிழும் வளர்ச்சி அடையும், நீங்களும் தமிழில் வளர்ச்சி அடைவீர்கள்.
ஓ.
அதற்கு நல்ல உதாரணமாக நீங்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் இந்த விடயங்களை சொல்கின்ற பொழுது பார்க்கின்ற உங்களைப் போல பலர் பார்த்து கொண்டிருப்பார்கள்.
ஓ.
ஓவியாவால் தமிழ் பேச முடிகிறதே, ஏன் நாங்கள் இப்பொழுது கூட அவர்கள் நினைக்கலாம்.
ம்.
அவர்கள் இனி தமிழ் படிக்கலாம்.
ஓ.
வீட்டில் அவர்களுடைய அப்பா அம்மாவோடு தமிழ் அவர்கள் பேசலாம்.
ஓ.
அதற்கு நீங்கள் வழிவகுத்து கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள் ஓவியா. உங்களை அறியாமலே அது நடந்து கொண்டிருக்கிறது. இப்படித்தான் பலது. இப்போ என்னுடைய அனுபவம் ஒன்றை உங்களுக்கு சொல்கின்றேன். இங்கே தான் நடந்தது.
ஓ.
மேடையில் நான் ஒரு பாடகி வந்தா, இப்போ இருவருமே வைத்திய கலாநிதிகளாக இருக்கிறார்கள், இருவருமே டாக்டர்ஸ் வந்தார்கள்.
ஓ.
நான் வணக்கம் சொன்னேன், அவர்களும் வணக்கம் சொன்னார்கள். ஆனால் தொடர்ந்து தமிழில் பேசுவதற்கு கஷ்டப்பட்டார்கள்.
ஓ.
அதற்கு பின்னர் அவர்கள் தமிழ் படித்தார்கள்.
ஓ.
அதில் இன்னொரு சந்தர்ப்பத்திலே அவர்களுடைய தாயார் என்னிடம் சொன்னார், தமிழ் படித்தார்கள் என்ற பொழுது அவர்களுக்கு அந்த தேவை ஏற்பட்டிருக்கிறது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு.
ஓ.
ஆனால் நீங்கள் சிறு வயதிலிருந்தே தமிழ் படிக்கின்றீர்கள், தமிழ் வாசிக்கின்றீர்கள், தமிழில் எழுதுகின்றீர்கள். இதெல்லாம் கேட்கின்ற பொழுது உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நன்றி.
சரி, உங்களுக்கு யார் யாரெல்லாம் தமிழ் சொல்லி கொடுத்தார்கள்? இப்படி பேசுங்கள், இப்படி எழுதுங்கள் என்று யார் யாரெல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள்?
<chuckles> என் அம்மாவும் அப்பாவும் தான் முதல்ல சொல்லிக் கொடுத்தனாங்க.
முதல்ல
பேருந்து அம்மம்மாவும் தாத்தா மூலம் நிறைய தமிழ் கற்றுனாங்க. அப்போ கதைச்சு கதைச்சு நாங்கள் வடிவா வந்தாங்க. பேருந்து அம்மா தான் தமிழ் எழுத வாசிக்க கொடுத்து சொல்லிக் கொடுத்துவா. அப்போ
அதில் இருந்து நீங்கள் அதனை தொடர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள்.
ஓ.
உங்களுக்கு தமிழில் பேசுகின்ற பொழுது இலகுவாக இருக்கிறதா? இப்போ சில விடயங்கள் நீங்கள் புரிந்து கொண்டு விளங்கி கொண்டு பேசுகின்றீர்களா?
ஓ. ஓ. ஓ.
ஆக தமிழை விளங்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ நான் பேசுகின்ற தமிழ் உங்களுக்கு நன்றாக, அதாவது முழுவதுமாக விளங்குகிறதா?
ஓ. ஓ, எல்லாம் விளங்குது.
நன்றி நன்றி.
<chuckles>
ஏனென்றால் சிலருக்கு தமிழ் கேட்கும் பொழுது விளங்குவது போல இருக்கும், ஆனால் உண்மையில் அது விளங்கி இருக்காது.
ஓ.
அவர்கள் ஏனோ ஒரு மாதிரி சமாளித்து கொண்டு போய்விடுவார்கள்.
ஓ. <chuckles>
ஆனால் நீங்கள் நான் பேசுவதெல்லாம் விளங்குகிறது என்றால் அது பெருமைக்குரியதாக இருக்கிறது.
ஓ. ஓ. <chuckles>
இந்த வயதில் நீங்கள் தமிழோடு வாழுகின்றீர்கள், அதுவே பெரிய விடயம். தமிழில் என்னவெல்லாம் எழுதினீர்கள் நினைவிருக்கிறதா?
கடிதம் எழுதியிருப்பீர்கள், வாழ்த்து எழுதியிருப்பீர்கள்.
ஓ, நான் ஓ ஓ
யார் யாருக்கெல்லாம் கடிதம் எழுதினீர்கள்?
எனக்கு ஒரு பாட்டா இருந்தது Sri Lanka வில். அப்போ அவர் நிறைய லெட்டர்ஸ் எல்லாம் எங்களுக்கு எழுதுவார். அப்போ நாங்கள் திருப்பி தமிழில் அவருக்கு எழுதுனாங்க.
தமிழில் எழுதுவீர்கள்.
ஓ.
அவர் சரியான சந்தோஷப்பட்டுருவார், மகிழ்ச்சி அடைந்திருப்பார்.
ஓ. ஓ.
என்னுடைய பூட்ட குழந்தைகள் தமிழில் எழுதி அனுப்புகிறார்கள் என்று உங்களோடெல்லாம் பேசியிருப்பாரே தொலைபேசியில்.
ஓ. ஓ.
அவர் தமிழில் பேசுகின்ற பொழுது நீங்களும் அவரோடு தமிழில் பேசியிருப்பீர்கள்.
ஓ.
அதுதான் உண்மையில் இங்கிருந்து புலம்பெயர்ந்து, அதாவது நாங்கள் எங்களுடைய தாயக மண்ணை விட்டு வெளியேறிய பின்னர் இந்த தேசங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய உங்களை போன்ற குழந்தைகள் மீண்டும் இலங்கையை பார்ப்பதற்காகத்தான் செல்கின்றார்கள். தங்களுடைய நாடு என்று கூட சிலர் சொல்வதில்லை, நாங்கள் Sri Lanka வை பார்க்க செல்கின்றோம் என்று.
ஓ. ஓ.
அங்கே போனால் இப்பொழுது நீங்கள் கூறினீர்களே, பூட்டன் பாட்டன் போன்றவர்கள், பாட்டி பூட்டி எல்லாம் இருப்பார்கள்.
ஓ. ஓ.
அவர்களோடு அவர்கள் பேச முடியாது.
ம்.
ஏனென்றால் அவர்கள் தமிழ் மட்டும்தான் தெரிந்தவர்களாக இருப்பார்கள்.
ஓ.
இவர்களுக்கு தமிழ் தெரியாது.
ஓ.
இவர்கள் ஆங்கிலத்திலோ பிரெஞ்சிலோ அல்லது டச் மொழியிலேயோ நொஸ்க் மொழியிலேயோ டெனிஸ் மொழியிலேயோ தான் இவர்கள் பாண்டித்தியம் பெற்று பேசக்கூடியதாக இருப்பார்கள்.
ஓ. ஓ.
ஆனால் அங்கே தமிழில் உரையாடுவதற்கான வாய்ப்பில்லை. ஆனால் நீங்கள் பெரும் பாக்கியம் புரிந்தவர்கள். நீங்கள் இப்பொழுது இலங்கைக்கு சென்றாலும் உங்களுடைய மூதாதையரோடு, உங்களுடைய மூத்தவர்களோடு நீங்கள் தமிழில் தாராளமாக பேசி அவர்களையும் மகிழ்வித்து நீங்களும் மகிழ்ச்சி அடைகின்ற ஒரு அருமையான வழியில் சென்று கொண்டிருக்கின்றீர்கள்.
ஓ.
அதற்கு வழிகாட்டிய உங்கள் அம்மா, அப்பா, தாத்தா, அம்மம்மா என்று எல்லோருக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
<laughs> ஓ.
தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஓ.
சரி, உங்கள் கைகளில் நூல்கள் இருக்கின்றன, புத்தகங்கள் வைத்திருக்கின்றீர்கள்.
ஓ.
இது நீங்கள் எழுதிய புத்தகங்களா?
ஓ. <laughs> அப்ப இதுதான் முதல்ல எழுதினான்.
காட்டுங்கள்.
ஒரு 5 வயசுல தான் ஸ்டார்ட் பண்ணினான் இது போயம்ஸ் எல்லாம். ஆனால் பின்
இவரும் 5 வயதிலே புத்தகம் எழுதியிருக்கிறார். பார்த்தீர்களா? அதாவது தங்கையும் தமக்கையும் 2 சகோதரிகள் இருவருமே 5 வயதில் நூல் எழுதியிருக்கின்றார்கள். இது உண்மையில் வரலாற்றில் பதியப்பட வேண்டிய ஒரு விடயம். இதனை பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் முடிந்தால் இவர்களை எல்லாம் உற்சாகப்படுத்துங்கள், வாழ்த்துங்கள் என்று நானும் உங்களிடத்தில் மிக பணிவாக கேட்டுக்கொள்கின்றேன். 5 வயதில் நீங்கள் புத்தகம் எழுதியிருக்கின்றீர்கள், புத்தகம் எழுதி அதனை வெளியிட்டும் இருக்கின்றீர்கள்.
ஓ.
வாழ்த்துக்கள் ஓவியா.
நன்றி.
சரி, அடுத்தது.
பின் இதுதான் நான் ஒரு 14 13 வயசுல பப்ளிஷ் பண்ணினான்.
ம் ம் ம்
இது ஒரு மர்டர் மிஸ்ட்ரி. நானும் என் அம்மாவும் என் தங்கச்சியும் நிறைய மர்டர் மிஸ்ட்ரிஸ் பார்ப்போம்.
ம்
அப்போ அதை பார்த்துட்டு நான் நினச்சி நான் எப்படி எந்த மர்டர் மிஸ்ட்ரி இருக்கும். அப்போ நான் எழுத ஸ்டார்ட் பண்ணி இப்போ இந்த பப்ளிஷ் பண்ணேன் நான்.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
இதை யார் யாரெல்லாம் படித்திருக்கிறார்கள் இதுவரையில்? நீங்கள் யார் யாருக்கெல்லாம் கொடுத்திருக்கின்றீர்கள் இந்த புத்தகம்?
நான் என் ஸ்கூல் லைப்ரரிக்கு கொடுத்து நான்.
ம்
இந்த என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுத்து நான்.
ம்
சில ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் என் அம்மாண்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து நான்.
கொடுத்தீங்க.
ஓ.
யார் யாரெல்லாம் என்ன இந்த புத்தகத்தை பற்றி என்ன சொன்னார்கள்? உங்களுக்கு நினைவில் இருப்பவை மட்டும் சொல்லுங்கள்.
அவர் சொன்னது நல்லா இருக்குது சொல்லுவேன்.
நல்லா இருக்குன்னு சொன்ன.
நல்லா ஷாக்டாக இருந்தவர்.
ஆ
என்ன இந்த வயசில் எழுத நல்லா கொஞ்சம் ஹார்ட்.
ம்
அப்போ ஓ நல்லா இருந்தது.
அதான், அதாவது வந்து நூல்களை படிப்பது அல்ல, அந்த நூலை படித்ததன் பின்னர் இதனை யார் எழுதினார் என்று தேடி அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்வது, அவரை பாராட்டுவது என்பது நாங்கள் எல்லாம் அதனை கடைப்பிடிப்பதில்லை.
ஓ ஓ <laughs> ஓ
நூலை படித்துட்டு அப்படியே வச்சிருவோம்.
ஓ
எழுதினவருக்கு ஒரு சின்ன நோட் கூட அனுப்ப மாட்டோம்.
ஓ ம்
அப்படித்தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் உங்களுடைய நூலை படித்தவர்கள் உங்களை வாழ்த்தி இருக்கின்றார்கள்.
ஓ
ஆகவே இனியாவது நாங்கள் அதனை பின்பற்ற வேண்டும். ஒரு புத்தகத்தை படித்தால் அந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் யார் என்பதை தேடி அந்த ஆசிரியருக்கு ஒரு சிறு வாழ்த்து நீங்கள் கூறி பாருங்கள், எவ்வளவு மகிழ்ச்சி அடைவார். அவர் தொடர்ந்து அந்த பணியை செய்வார். இங்கே ஓவியா அவர்களை இந்த நூலை படித்தவர்கள் வாழ்த்தி இருக்கின்றார்கள், பாராட்டி இருக்கின்றார்கள். நாமும் இந்த நூலை பார்த்ததன் மாத்திரம் ஓவியா அவர்களை வாழ்த்துகிறோம், பாராட்டுகின்றோம். உங்களுடைய இந்த பணி, இந்த வேலை இன்னும் இன்னும் தொடர வேண்டும்.
ஓ ஓ
இன்னும் சில காலத்தின் பின்னர் உங்களை நாங்கள் சந்திக்கின்ற பொழுது நீங்கள் ஒரு பெரிய எழுத்தாளராக இருந்தால் இன்னும் இன்னும் நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம்.
<laughs> ஓ தாத்தா மாதிரி.
தாத்தா போன்று நிறைய நூல்களை எழுத வேண்டும்.
<laughs>
தாத்தா நூல்களோடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஓ
இங்கெல்லாம் நீங்கள் வருகின்ற பொழுது அவர் தாத்தா செய்கின்ற வேலைகள் எல்லாம் சென்று பார்ப்பீர்களா? நீங்கள் தாத்தாவுக்கு உதவுவீர்களா?
ஓ ஓ ஓ சில நேரம் நானும் என் தங்கச்சியும் அவன் ஷெல்ஃப்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி பின் அவர் எங்களோட மடியில் அவன் மடியில் வச்சு சொல்லுவார், என்ன எழுதுவார், என்ன ஆர்டிகல்ஸ் செய்கிறார், என்ன வேலை செய்கிறார், அப்படி மாதிரி சொல்லுவார்.
சரி, நீங்கள் தேவாரங்கள் எல்லாம் பாடக்கூடியவர் என்று சொன்னீர்கள், படித்திருக்கின்றீர்கள்.
ஓ
தேவாரம் என்றால் மனதில் இருக்கின்ற ஒரு 4 வரி சொல்லுங்கள் பார்ப்போம், கேட்போம்.
ஓ ஓ சரி. பாலம் தெரிதேனும் பாலம் படப்பும் இவினா நான் கலந்துருக்கு நான் தருவன் கோலம் செய் துங்கு கருமோத்து தூமெனி நீ எனக்கு சங்க Tamil மூன்றும் தான்.
சங்க Tamil மூன்றும் தா.
ஓ <laughs>
அந்த சங்க Tamil எவை எவை என்பதை நீங்கள் தாத்தாவிடம் கேட்டு அறிந்து அந்த 3 தமிழையும் நீங்கள் கையாள வேண்டும் என்று உங்களை மிக மிக அன்பாக மகிழ்வோடு, உண்மையில் பெருமையாக இருக்கிறது என்றால் இந்த வயதில் நான் நினைக்கின்றேன் உங்களைத்தான் முதல் முதலில் சந்தித்திருக்கின்றேன்.
ஓ ஓ
இந்த வயதில் நூல்கள் எழுதியவர்களை, தமிழில் மிக அழகாக பேசியவர்களை நான் முதல் முதலில் சந்தித்திருக்கின்றேன்.
ஓ
இது எனக்கு மகிழ்வை தருகின்றது.
நன்றி
உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம் ஓவியா பார்த்திபன் அவர்களே.
நன்றி.
நன்றி.
London சவுத்தரோவில் அன்புடன் வரவேற்கின்றது ஆபி பா அண்ட் ரெஸ்டாரண்ட். தினமும் மாலை 6 மணி முதல் இரவு 11 மணி வரை மகிழ்வான சேவை. கொண்டாட்டங்கள், சந்திப்புகள், நூல் வெளியீடுகள், கூட்டங்கள், கலந்துரையாடல்கள் நடத்துவதற்கு 150 இருக்கைகளுடன் ஆபி பா அண்ட் ரெஸ்டாரண்ட். 285 287 Northolt Road, South Harrow, HA2 8JS.